நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு பதினேழு, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம். பதினேழு புள்ளி ஏழு புள்ளி ரெண்டு பெண் இனப்பெருக்க உறுப்பு அண்டகத்தின் அமைப்பு. நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பதினேழு புள்ளி ஏழு புள்ளி ரெண்டு பெண் இனப்பெருக்க உறுப்பு அண்டகத்தின் அமைப்பு. இதுக்கு முன்பு ஆண் இனப்பெருக்க உறுப்பு விந்தகத்தின் அமைப்பை பற்றி பார்த்தோம். இப்பொழுது பெண் இனப்பெருக்க உறுப்பு அண்டகத்தின் அமைப்பு பற்றி தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அண்டகம் வயிற்றின் அடிப்பகுதியில் பக்கத்திற்கு ஒன்றாக அமைந்துள்ளது. பாதாம் வடிவிலான இவை ஃபெலோபியன் நாளங்களின் பக்கவாட்டு முனையில் அமைந்துள்ளது. அதாவது அண்டகம் வயிற்றின் அடிப்பகுதியில் பக்கத்திற்கு ஒன்றாக அமைந்துள்ளது. இது பெண்களுடைய வயிறு, வயிற்றின் அடிப்பகுதியில் பக்கத்திற்கு ஒன்றாக அமைந்துள்ளது. அதாவது இடது பக்கம் வலது பக்கம் என இரு பக்கமும் பக்கத்திற்கு ஒன்றாக அமைந்துள்ளது. பாதாம் வடிவிலான இவை அப்படின்னா இந்த பார்க்கறதுக்கு ஒரு பாதாம் பருப்பு எப்படி இருக்கும் அந்த மாதிரி பாதாம் வடிவத்தில் இது உள்ளது. அண்டகம் ஃபெலோபியன் நாளம் அப்படிங்கிறது இதுதான். இந்த ஃபெலோபியன் நாளத்தின் பக்கவாட்டில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு அண்டகமும் வெளிப்புற கார்டெக்ஸையும் உட்புற மெடுலாவையும் பெற்றுள்ளது. அதாவது ஒவ்வொரு அண்டகம் அப்படின்னா இரண்டு புறத்திலும் இருக்கக்கூடிய அண்டகங்கள். இந்த அண்டகத்தில் வெளிப்புற கார்டெக்ஸ் அப்படிங்கிறது இந்த கொஞ்சம் அடர்ந்த நிறத்தில் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் கார்டெக்ஸ், புரணி அப்படின்னு சொல்றது தமிழ்ல. உள்புற மெடுல்லாங்கிறது இதுல கொஞ்சம் வெளியில் நிறத்துல இருக்கு பாருங்க, இதுலயே இந்த வட்டம் இதுதான் வந்து மெடுல்லா அப்படிங்கிறது. உள்புற மெடுல்லாவையும் கொண்டுள்ளது. இணைப்பு திசுவாலான வலைப்பின்னல் அமைப்புடைய ஸ்டோமாக்களால் கார்டெக்ஸ் உருவாக்கப்பட்டுள்ளது. ஸ்டோமாக்கள்ங்கிறது ஒரு வளைய பின்னனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அது இருக்கும். இணைப்பு திசுக்களால் ஆன அப்படிங்கிறாங்க. டிஷ்யூஸ் வந்து இணைப்பு திசுக்களால் ஆன ஸ்டோமாக்களால் இந்த கார்டெக்ஸ் உருவாக்கப்பட்டுள்ளது.
இவை இனச்செல் எபித்தீலியத்தால் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த இனச்செல் எபித்தீலியம் அப்படிங்கிறது இந்த லேயர், இந்த வெளியில ஒரு லேயர் வருது பார்த்தீங்களா, இதுதான் அந்த லேயர் இனச்செல் எபித்தீலியம்ங்கிறது. இந்த ஸ்டோமாக்களால் ஆன கார்டெக்ஸ் அப்படிங்கிறது இந்த எபித்தீலிய இனச்செல்ங்கிற இந்த செல்களால் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. கிரானுலோசா செல்கள் என்றழைக்கப்படும் எபித்தீலிய செல்கள் அண்டகத்திலுள்ள அண்டத்தை சூழ்ந்து முதல் நிலை பாலிக்கிள்களை உருவாக்குகின்றன. அதாவது கிரானுலோசா செல்கள் என்றழைக்கப்படும் எபித்தீலிய செல்கள், இதுதான் எபித்தீலிய செல்கள். அதுக்கு வந்து கிரானுலோசா செல்கள். இந்த கிரானுலோசா செல்கள் அண்டகம் வளர்ச்சி பெறும்போது அண்டகத்தை சூழ்ந்து முதல் நிலை பாலிக்கிள்களை உருவாக்குகிறது. அண்டம் வளர்ச்சியுறும் பொழுது பாலிக்கிள்களும் அளவில் பெரிதாகி திரவம் நிரம்பிய கிராஃபியன் பாலிக்கிள்கள் ஆகின்றன. இந்த அண்டமானது வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே வருது. சின்ன புள்ளி மாதிரி இருக்கிற அந்த அண்டம் ஸ்டெப் பை ஸ்டெப்பையா வளர்ந்து வருது இல்லையா? அப்படி வளரும் பொழுதே இந்த முதல் நிலை பாலிக்கிள்கள் இருக்குல்ல, அதுவும் இதனோடு சேர்ந்து பெரிதாகி கொண்டே வருகிறது. பின்பு அதில் திரவம் உருவாகிறது. இந்த திரவங்களோடு கொண்ட கிராப்பியன் பாலிக்கிள்களாக மாறுகின்றன. இதுக்கு மேற்கொண்டு இதை பற்றின விரிவான தெளிவான விளக்கங்களை நீங்க அதுக்கு மேற்கொண்டு பதினொன்று பன்னெண்டுல பார்க்கலாம். உயர்கல்வியிலையும் தெளிவாக படித்துக் கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் இனச்செல் உருவாக்கம், அதாவது கேமிட்டோஜெனிசிஸ் பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.